வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் வலைத்தளங்களில் படித்த ஒரு பதிவு, அதெல்லாமே இப்போ ரெண்டு மூணு நாளாக சில பேர் ஃபோன் பண்ணி கேட்ட ஒரு கேள்வி, சார் வாந்தி அதுக்கு என்ன பண்ணலாம் கேட்கும்போது அந்த பதிவும் ஞாபகத்துக்கு வந்தது. சரி இன்றைக்கி அதை சொல்லிடலாம் அப்படின்ட்டு. வாந்தி என்பது ஒரு தனிப்பட்ட நோய் அல்ல, நோய் வருவதற்கான ஒரு அபாய அறிவிப்பு. குறிப்பாக வயிறு சரியில்லை என்பதை நமக்கு தெரிவிக்கும் எச்சரிக்கை மணியாக இதை எடுத்துக்கொள்ளலாம். உடலில் வாந்தி ஒரு அனிச்சை செயல் போல் ஏற்படும். மூளையின் பின்பகுதியில் உள்ள முகுளத்தில் வாந்தி மையம் உள்ளது. இது தூண்டப்படும் போது வாந்தி வருகிறது. நம் வயிற்றுக்குள் மோசமான பாக்டீரியாவோ ரசாயனமோ புகுந்து விட்டது என வைத்துக்கொள்வோம். அந்த விஷத்தை இரைப்பை சுவரில் உள்ள சென்சார் செல்கள் உடனே உணர்ந்து வேகாஸ் நரம்பு வழியாக முகுளத்துக்கு தகவல் அனுப்பும். வாந்தி எடுத்தால்தான் பிரச்சனை சரியாகும் என்று முகுளம் தீர்மானித்துவிட்டால் அந்த செய்தியை வாந்தி மையத்துக்கு அனுப்பி வைக்கும். உடனே அது வாந்தி எடு, வாந்தி எடு என்று வயிற்றை அவசரப்படுத்தும். இந்த கட்டளைகள் phrenic nerve, vagus nerve, spinal cord nerve, அப்புறம் இன்னும் சில நரம்புகள் இருக்குது. மூளையின் மைய நரம்புகள் வழியாக வயிற்றுக்கு சென்று சேரும். பேட்டரி சார்ஜ் தீர்ந்து கார் ஒன் நடுவழியில் நின்று போனால் சம்பந்தமில்லாத நான்கு பேர் உதவிக்கு வந்து அதை தள்ளிவிடுகிற மாதிரி இரைப்பை சிரமப்படும் போது இரைப்பையை சப்தமில்லாத வயிற்று தசைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சிறுகுடலையும் இரைப்பையையும் அழுத்தும். அப்போது உணவு குழாயும் இரைப்பையும் இணையும் இடத்தில் உள்ள வால்வு திறந்து கொள்ள இரைப்பையில் உள்ள உணவு, நச்சு, அமிலம் எதுவானாலும் ஓ என்ற பெரிய சத்தத்துடன் வெளியேற்றப்படும். இதுதான் வாந்தி. பெரும்பாலும் வாந்தி வருவதற்கு முன்னால் வாயில் எச்சி ஊறுவது, வயிற்றை புரட்டுவது, புளித்த ஏப்பம் போன்ற முன்னறிவிப்புகள் வயிறு நமக்கு தெரிவிக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வாந்தி நல்லதாக கெட்டதான்னு பார்த்தோம்னா, வயிற்றில் தேவையில்லாமல் இருக்கிற உணவுகளையோ நச்சு பொருளையோ வெளியே தள்ள ஒரு சில முறை இருக்குதுன்னா அது வாந்தி எடுப்பதுங்கும்போது அது நல்லது தானே. அதற்காக ஒரு நாளில் நான்கு அல்லது ஐந்து முறை தொடர்ச்சியாக வாந்தி எடுத்தால் உடலில் இருக்கும் தண்ணீர் சத்து குறைந்து உடல் உலர்ந்து இரத்த அழுத்தம் குறைந்துவிடும். இதனால் தலை சுற்றல், மயக்கம் வரும். குறிப்பாக குழந்தைகள் சில முறை வாந்தி எடுத்தாலே சோர்வடைந்து விடுறார்கள். அதனால் வாந்திங்கிறது நல்லதும் ஓகே, கெட்டதும் கூட என்று சொல்லக்கூடிய ஒரு மிருகம் பாதி மனிதம் பாதிங்கிற மாதிரி கதை தான் இது. வாந்தி அதிகமாக போச்சுன்னா கஷ்டம், அளவாக போ வாந்தி எடுத்தால் சுத்தம்.
முக்கிய காரணம்னு இதில் என்னென்ன காஸ் என்ன பார்த்தோம்னா, கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடுவது, ஒத்துக்கொள்ளாத உணவை சாப்பிடுவது, அளவுக்கு அதிகமாக உணவை சாப்பிடுவது, இரைப்பையில் அல்சரேஷனாக இருக்கிறது, இரைப்பையின் துளை விழுவது, முன் சிறுகுடல் அடைப்பு, உணவு குழாய் புற்றுநோய், இரைப்பை புற்றுநோய், வயிற்றுப்போக்கு, காலரா, சீதபேதி, குடல் புழு, குடல்வால் அழற்சி, மஞ்சள் காமாலை, கணைய அழற்சி, பித்தப்பை பிரச்சனைகள், சிறுகுடல் அடைப்பு, சிறுகுடல் துளை, சிறுநீர் பாதையில் அழற்சி, சிறுநீர் கல், வலி நிவாரண மாத்திரைகள் அதிகமாக உட்கொள்வது, புற்றுநோய்க்கான மருந்துகளை நாம் எடுக்கும்போது வாந்தி ஏற்படும் ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் காதும் ஒரு காரணம்தான். காதடைப்பு, காது இரைச்சல், காதில் சீழ் போன்ற காது பிரச்சனைகளும் வாந்தி வரும். காதில் வெஸ்டிபுலர் அப்ராட்டஸ் என்ற ஒரு அமைப்பு உள்ளது. இதுதான் நம்மை நடக்க வைக்கிறது, பேலன்ஸ் பண்ணி உட்கார வைக்கிறது, உடலை சமநிலைப்படுத்துகிறது. இந்த அமைப்பு தூண்டப்படும் போது வாந்தி வரும். அதனால்தான் பேருந்தில் பயணிக்கும் போது, கடல் பயணங்கள், விமான பயணங்களின் போது வாந்தி வருகிறது. கர்ப்பகால வாந்தி என்ன ஒரு வாந்தி இருக்குது. அப்படி பார்த்தோம்னா கர்ப்பிணிகளுக்கு முதல் மூன்று மாதங்களில் சில ஹார்மோன்களின் அளவு திடீர் திடீரென்று ஏறி இறங்குவதால் மசக்கை வாந்தி வருகிறது. முதல் நாள் இரவில் நிறைய மதி கொடுத்து, அதாவது நிறைய ஆல்கஹால் எடுத்துக்கிறவங்களுக்கு மறுநாள் எழுந்திருக்கும் போது வாந்தி வருவதுண்டு. சிலருக்கு மாரடைப்பு ஏற்படும் போது ஆரம்ப கட்டத்தில் வாந்தி வருகிறது. தவிர மூளை காய்ச்சல் போன்ற கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டால் வாந்தி வரும். ஒற்றை தலைவலி, தலையில் அடிபடுதல், மூளை கட்டி, மூளை நீர் அழுத்தம் போன்றவற்றால் வாந்தி ஏற்படும். பூச்சிக்கடி, பாம்பு கடி போன்ற விஷக்கடிகளின் போது வாந்தி வரும். ஊசி மருந்து மாத்திரை அலர்ஜி உடம்புல அதனால் உருவாச்சுன்னா ஊசி மருந்துகளாலையும் மாத்திரைகளாலும் அலர்ஜி வந்தாலும் இந்த மாதிரி வாந்தி வரும். இது இல்லாமல் சைக்காலஜிக்கல் ஃபேக்டர்ஸ் எல்லாம் உண்டு. சிலருக்கு கவலை, கலக்கம், பயம், பதற்றம், பரபரப்பு, மன அழுத்தம் போன்ற உளவியல் காரணங்களால் வாந்தி உண்டாவது வழக்கம். இந்த வாந்தி பெரும்பாலும் காலையில் எழுந்தவுடன் அல்லது காலை உணவு சாப்பிட்ட பின்பு ஏற்படும். பகல் நேர பணிகளில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள பயப்படும் நபர்களுக்கு இம்மாதிரி வாந்தி வரும். உதாரணமாக பள்ளிக்கு செல்ல பயப்படும் குழந்தைகள் காலையில் சாப்பிட்டதும் வாந்தி எடுப்பது இந்த வகையை சேர்ந்தது. இது இங்கே நான் உங்களுக்கு நினைவு கூறுகிறேன். எனது சின்ன சிறிய அதாவது இளைய மகள், ரெண்டாவது மகள், நாங்கள் அலகாபாத்தில் இருக்கும்போது அங்கே ஸ்கூல் பஸ்ஸுக்கு கிளம்பி போய் நல்லா டீக்காக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போய் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு போய் லைனில் நிற்போம். எந்த பிரச்சனையும் இருக்காது. பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்த பிறகு ஒரு வாமிட் வரும்.
ரெடிமேடாக இன்னொரு ட்ரெஸ் வச்சுருப்போம். கீழே இறக்கி உடனே அந்த வாந்தியெல்லாம் தொடச்சி விட்டு மறுபடியும் வேறு ட்ரெஸ் மாற்றி அனுப்புவோம். இது டெய்லி நடந்த விஷயம். அதுக்கப்புறம் அந்த உளவியல் பிரச்சனையை புரிந்து கொண்டு அதுக்கான சில மாற்று ஏற்பாடுகள் செய்யும் போது அந்த வாந்தி சுத்தமாக நின்று போச்சு. அதனால் உளவியல் காரணங்களை களையாமல் இந்த வாந்தி நிற்காது. சரி, அடுத்து வருவோம். சின்ன சின்ன காரணங்கள் வேறு ஏதாவது இருக்குதான்னா, பார்வை குறைபாடால் வாந்தி வரும். சில வாசங்கள் ஒத்துக்கொள்ளாமல் நுகர்தல்னால் வாந்தி வரும். சில பேர் தொட்டால் சில விஷயங்களை நம்ம தொடும்போது வாந்தி உருவாகும். பள்ளி கல்லூரி விடுதிகளில் பல்லி விழுந்த பாலை பார்த்தால் மாணவர்கள் எல்லோரும் வாந்தி வருவது, துர்நாற்றம் வீசும் இடங்களை கடந்து போகும் போது வாந்தி வருவது, பல் தேய்க்கும் போது பல் துலக்கி தொண்டையை தொட்டு விட்டால் வாந்தி வருவது போன்றவை இதுக்கு சில உதாரணங்கள் சொல்லலாம். இப்போ வாந்தியை நிறுத்துவதற்கு பல மருந்துகள் உள்ளது என்றாலும் வாந்திக்கு என்ன காரணம் என்று தெரிந்து அதற்குரிய சிகிச்சையை பெற்றால்தான் வாந்தி சரியாகும். அதற்கு மருத்துவர் உதவியை நாடுவது நல்லது. வாந்தியை தடுக்கும் வழிகள்னு சில கை மருத்துவம், பாரம்பரிய மருத்துவம், பாட்டி வைத்தியம்னு சொன்னோம்னா, உடலுக்கு ஒத்துக்கொள்ளாத உணவையும் கெட்டுப்போன உணவையும் சாப்பிடாதீர்கள். அவசர அவசரமாக சாப்பிடாதீர்கள். அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடாதீர்கள். அஜீரணத்துக்கு வழிவகுக்கக்கூடிய கொழுப்பு எண்ணெய் மிகுந்த நொறுக்கு தீனிகளை குறைத்து கொள்ளுங்கள். வாந்தி எடுத்து உடலில் நீர்ச்சத்து இழப்பை தடுக்க நம்ம நிறைய தண்ணி குடிக்கிறது, இல்லை பழசாறுகள் குடிப்பது, இல்லை இந்த மருந்தகங்களில் கிடைக்கிற இந்த ஓஆர்எஸ் எனப்படக்கூடிய உப்பு சர்க்கரை கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க கொடுக்கலாம். காய்ச்சி ஆற வைத்த தண்ணீர் இருபது கிராம் சர்க்கரையும் ஐந்து கிராம் உப்பையும் கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக டீஸ்பூனால் குடிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த வாந்தி என்கிறது தடுப்பதற்கு ஒரு முறை இரு முறைக்கு அப்புறம் நம்ம சுய மருத்துவத்தை விட்டு நல்ல மருத்துவத்தை நாடுவது சிறப்பு என்று சொல்லி இந்த வாந்திங்கிறது நல்ல மருத்துவத்தில் உடனடியாக சரி செய்யக்கூடிய ஒரு சிறிய விஷயம் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.